ஒரு நாள் சிவபெருமான் மற்றும் பார்வதி தேவி தாயம் விளையாடிக் கொண்டிருந்தார்கள். அந்த விளையாட்டில் தீர்ப்பாளராக நந்தி இருந்தார். விளையாட்டில் பார்வதி தேவி தெளிவாக வெற்றியாளராக இருந்தாலும் சிவபெருமான் மீது கொண்டிருந்த அதிக பக்தியின் காரணமாக நந்தி சிவபெருமான் வென்றார் என்று அறிவித்தார். இதை கேட்ட பார்வதி தேவி மிகுந்த கோபமடைந்து நந்தியை சபித்தார். அதில் மனமுடைந்த நந்தி மன்னிப்பு கேட்டு தனது செயல் சிவபெருமான் மீது கொண்டிருந்த நம்பிக்கையும் பக்தியால் ஏற்பட்டது என்று விளக்கினார். நந்தியின் உண்மையான பக்தியை புரிந்து கொண்ட பார்வதி தேவி தன்னுடைய சாபத்தை நீக்கும்படி மனது மாறினார். ஆனால் அதற்கு ஒரு நிபந்தனை வைத்தார். பார்வதி தேவி சொன்னார், என் மகன் விநாயகரை அவன் இஷ்டப்படும் பொருட்களுடன் வழிபாடு செய்து அவனை மரியாதை செய்தால் மட்டுமே சாபம் நீங்கும் என்று. இதை ஏற்றுக்கொண்ட நந்தி சதுர்த்தசி திதியில் விநாயகரை தீவிரமாக வழிபட ஆரம்பித்தார். விநாயகரின் மிகப் பிடித்த பொருளான அருகம்புல் கொண்டு வழிபாடு செய்தார். இந்த வழிபாட்டில் மகிழ்ந்த விநாயகர் நந்தி மீது பார்வதி தேவி வைத்த சாபத்தை நீக்கினார்.